இதுவரை நம்முடைய வாழையடி வாழை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடியாக பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் அழுத்துங்க. புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்ம இந்த வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவு ஒரு தமிழ் இலக்கண விளக்கம். அதை நான் சொல்ல போகிறதில்ல. சிறந்த ஆன்மீக சொற்பொழிவாளராக இருந்த திருமுருக கிருபானந்த வாரியார் எவ்வளோ அழகாக விளக்கியிருக்கிறார்னு அதை பாருங்கள். காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா, மாயனார் குயவன் செய்த மண் பாண்டம் ஓடடா. இது ஒரு சித்தர் பாடல். எந்த சித்தர்னு தெரியல. இந்த பாட்டில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டால், காயமே இது பொய்யடா. இந்த உடம்புன்னு சொல்லக்கூடியது தான் காயம். இது ஒரு பொய் உடம்பு, அழிந்து போகக்கூடிய ஒரு பொருள், பஞ்சபூதங்களின் கலவினால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு பொருள். இந்த உடலுக்குள்ளே இருக்கிறது வெறும் காற்று மட்டும்தான். அந்த காற்று உடலை விட்டு வெளியில் போயாச்சு அப்படின்னா உயிர் போயாச்சுன்னு அர்த்தம். பிராணன் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? காயமே இது பொய்யடா, வெறும் காற்று அடைத்த பையடா. இந்த உடம்பை யார் செஞ்சு கொடுத்தா அப்படின்னு கேட்டால் கடவுள். உடலை மட்டும்தான் கடவுள் படைத்தான். உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய உயிரை கடவுள் படைக்கலை. ஸோ கடவுளுடைய படைத்தல் தொழில் அப்படின்னு சொல்கிறது எதை குறிக்குதுன்னு கேட்டால், ஒவ்வொரு உயிருக்கும் அதனுடைய வினைக்கு ஏற்றாற்போல் உடம்பை கொடுப்பது தான் படைத்தல். மாயனார் குயவன் செய்த மண் பாண்டம் ஓடடா. மாயனார் குயவன் அப்படின்னா இங்கே இறைவன் அர்த்தம். குயவன்னா மண் பாண்டம் செய்யக்கூடிய ஒரு நபர். நம்ம உடம்பு ஒரு மண் பாண்டம் மாதிரி. இந்த உடல் நமக்கு கொடுத்த இறைவன் தான் மாயவன். அதனால தான் மாயனார் குயவன் செய்த மண் பாண்டம் ஓடடா. ஸோ இந்த மாதிரி மண் பாண்டம் போன்ற இந்த உடம்பு இடையில எப்போ வேணாலும் உடஞ்சி அழிஞ்சு போயிடும். இந்த நிலையாமையை சொன்ன ஒரு சித்தர் பாடல் தான் இந்த பாடல். ஸோ இந்த பாடல் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், காயம் அப்படின்னா உடல். இது தெளிவாக புரியுது. இந்த சித்தர் என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டால், அது பொய் அப்படின்னு சொல்லிட்டார்.
மந்தி வாயனார் அப்படின்னு சொல்லி ஒரு சித்த வைத்தியர், அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். காயத்தில் காயம் ஏற்பட்டால் காயத்தில் காயத்தை வைத்து கட்டு. இது ஒரு வைத்திய முறை. காயத்தில் காயம் ஏற்பட்டால் என்ன அர்த்தம்? காயம்னா அந்த உடம்பு, இந்த உடம்புல ஒரு காயம் ஏற்பட்டால், ஒரு புண்ணு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. காயத்தில் காயத்தை வைத்து கட்டு, அந்த புண்ணு மேலே காயத்தை வைத்து கட்டு அப்படின்னா பெருங்காயத்தை வைத்து கட்டு சரியாயிடும்னு அர்த்தம். இது மந்தி வாயனார்னு சொல்லக்கூடிய ஒரு சித்த வைத்தியர் சொன்ன ஒரு மருத்துவ குறிப்பு. இப்போ நம்ம அடுத்த விஷயத்துக்கு வருவோம். ஐம்பொறிகள் அப்படின்னு சொல்லுவோம், இல்லை ஞான இந்திரியங்கள் அப்படின்னு சொல்லி சமஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க. இந்த ஐம்பொறிகள்னு கேட்டால் நம்ம எதை சொல்லுவோம்னு கேட்டால் மெய், வாய், கண், மூக்கு, செவி. இது எல்லாருக்கும் தெரியும். வாய், கண், மூக்கு, செவின்றது ஓரளவுக்கு 99.9 விழுக்காடு நபர்களுக்கு தெரியும். மெய்னா என்னென்னு கேட்டால் உடல். நான் ஏற்கனவே சொன்ன சித்தர் பாடலாகட்டும், அந்த மருத்துவ குறிப்பாகட்டும், இந்த ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த காயம் சொல்லக்கூடியது உடம்பு, அது ஒரு பொய்யானது, நிலையற்றது அப்படின்னு தான் சித்தர்கள் பாடியிருக்காங்க. ஒரு பொய்யான ஒரு உடம்புக்கு நம்ம தமிழில் மெய்யின் பேர் வச்சுருக்காங்களே, இது சரியா? இதுதான் கேள்வி. பஞ்சபூதங்களால் கலவையினால் ஆக்கப்பட்ட இந்த உடம்பு ஒரு நாள் அழியப் போகிறது, நிலையில்லாதது. இந்த பொய்யான உடலுக்கு மெய் என பெயரிட்டது சரியா? இது பிழை அல்லவா? இதுதான் கேள்வி. இந்த கேள்வியை ஆன்மீக சொற்பொழிவாளர் திருமுருக கிருபானந்த வாரியார்கிட்ட கேட்டாங்க. அதற்கு அவர் கொடுத்த விளக்கம் தான் மிக அற்புதமான விளக்கம். அந்த விளக்கத்தை அவருடைய கம்பீர குரலையே நான் உங்களுக்கு இங்கே பதிவு பண்ணுறேன், தயவு செய்து கேளுங்க.
நான் ஒரு ஏழைக்கு வீடு கட்டி கொடுத்தேன்னா சந்தோஷப்படுவேன். சிவபெருமான் நமக்கு எல்லாருக்கும் ஒரு வீடு கட்டி கொடுத்தார். இந்த உடம்பு இது நாம உண்டாக்கல, அவன் தான். ஒரு வீடுன்னா முதல்ல என்ன வேணும்? தூண் வைக்கும். இங்கே ரெண்டு கால் தான் தூணு. இங்கே கீழ் வச்சதுனால மடக்கு வீடு. இது உட்காரும், படுக்கும், நடக்கும். ஒரு வீடு கட்டுறதா இருந்தால் கொஞ்சம் செங்கல், கொஞ்சம் சிமெண்ட்டு, கொஞ்சம் செங்கல், இங்கே கொஞ்சம் எலும்பு, கொஞ்சம் மாம்சம், கொஞ்சம் எலும்பு, கொஞ்சம் மாம்சம். வீட்டுக்கு முக்கியமானது என்ன? பூசு வேலை. இங்கே மேலே தோல் போட்டு மூடிடுச்சு, உள்ளகிற அசிங்கமெல்லாம் தெரியாது. இப்போ இந்த கன்னம் இருக்குது, ஒரு காலனாகலாம் பேர்ந்து விட்டால் நீங்கள் கதையே கேட்க மாட்டீங்க, இதையே பார்த்துட்டு.
நம்ம குழந்தை கன்னத்தை எடுத்து கண்ணே கண்ணே முத்தம் கொடுக்குறோமே, குழந்தை கன்னம் பேர்ந்துக்குன்னா கண்ணே புண்ணேன்னு தானே கூப்பிடணும். நான் குழந்தைன்னு சொல்கிறேன். எவ்வளோ பேர் இந்த கன்னத்தை தொட்டு அனுபவிக்கிறான். அப்போ உள்ளகிற புண்ணு சீழு நரம்பு ரத்தம் தெரியாம சுவாமி நமக்கு தோல் போட்டு. அப்புறம் வீட்டுக்கு ரொம்ப முக்கியம் தெருவாசல் தோட்டத்து வாசல். இந்த வீட்டுக்கும் இது தெருவாசல், இன்னொன்று தோட்டத்து வாசல். இது இன்னும் அது அவுட்டு. அப்புறம் இந்த வீட்டுக்கு ஜன்னல் வேணும். 7 ஜன்னல், 1 2 3 4 5 6, தோட்டத்து பக்கம் ஒன்று. இந்த வீட்டை கட்டி உயிரை குடி வச்சாராம். கால் கொடுத்து இரு கையேற்றி கழி நிறைத்து இறைச்சி மேய்ந்து தோல் படுத்து உதிர நீரால் சுவரெடுத்து 2 வாசல் ஏழ் உடைத்த அமைத்து 7 சாலேகம், சாலேகம்னா ஜன்னல், 7 சாலேகம் பண்ணி மால் கொடுத்து ஆவி வைத்தார் மாமரை காடனாரே. <laughs> தேவாரம் எவ்வளோ அழகா இருக்கு. இந்த வீட்டை நம்ம கட்சி கொடுத்து திருமறைக்காடு. அப்ப பொய்யுடம்பை ஏன் மெய்யுன்னு சொன்னாங்க? இலக்கணம் மட்டும் படித்தவன் சொல்லுவான் மங்கள வழக்கு. நான் 4ஆம் தேதி கதை முடிச்சுட்டு புறப்படுற போது முதலியாரை பார்த்து என்ன சொல்லுவேன்? நான் வர்றேங்க, போறேன்னு சொல்ல மாட்டேன், அமங்கலம். நான் வர்றேங்க, போய் தபால் போடுவோம், எங்களை மறந்துடாதீங்க. அப்போ அமங்கலமாக பேச மாட்டான். ஒருத்தன் இறந்து போனால் சிவபதம் அடைஞ்சார், திருநாட்டை அலங்கரித்தார் அப்படி. அப்போ பொய் உடம்பு பொய் பொய்ன்னு சொன்னால் அது அமங்கலம், அதனால் மெய்யுன்னு சொன்னதாக எல்லாரும் சொல்கிறாங்க. அது தப்பில்லை, ஆனால் சிறப்பில்லை. வேற என்ன? இலக்கணத்திலே இடவாகு பெயர்னு ஒன்று உண்டு. இடவாகு பெயர், அந்த இடத்தின் பெயரை பொருள் தாங்கும். அரியக்குடி பாட்டு, அரியக்குடி ஊரா வந்து பாடுது, ஐயங்கார் பாடுற. மிருதங்கம் பாலக்காடு மணி ஐயர் வாசி. குற்றியல் கும்பகோணம் ராஜமாணிக்கம் இல்லை. மதுரை பாட்டு சோமு, மதுரை சோமு. அந்த இடத்தின் பெயரை புலவன் தான். காருகுறிச்சி வாசிக்கிறார் அருணாச்சலம். நல்ல போதுமே எவ்வளோ சொன்ன. அந்த இடத்தின் பெயரை பொருள் தாங்கும், அது இடவாகு பெயர். ஓமா நல்லா விளங்குது, எல்லாம் நல்லா விளங்கி போச்சு உங்களுக்கு. இடத்தின் பெயரை பொருள் தாங்கு.
இப்ப பேசுறது நாக்கா வாயா? நாக்கு தானே. ஆனால் வாய் பேசுதுன்ற நாக்கின் பேர் அது தான், இடத்தின் பேர். இன்னொன்று தானியாகு பெயர். எந்த பொருளை எவன் வச்சுங்கிறானோ அந்த பொருளின் பெயரை அவன் தாங்குவான். விறகு விற்றும் போகிறான், அம்பே நடராஜனா சீனிவாசன் விறகு அவன் வர்றான். வாழைக்காய் விற்கிறான், வாழைக்காய் அவன் வர்றான். விளக்குமாறு விற்கிறான், ஏ விளக்குமாறு அவன் வர்றான். அவன் பேர் விளக்குமாறு இல்லை, அவன் பேர் நடராஜன். நம்ம ஊரில் 4 மணிக்கு ஒரு குரல் வரும். நம்ம ஊரில் டப் டப் இடியாப்பம் வைக்கிறான். நாம் என்னன்னு கூடுவோம், இடியாப்பம், அவன் வருவான். பால் விற்கிறான், பால் அவன் வருவான். இதுக்கு தானியாக பேர். இடத்தின் பெயரை பொருள் தாங்குவது இடவாகு பெயர். அந்த பொருளின் பெயரை அவன் தாங்குவான, அதன் பேர் இவன் எடுத்துக்கொள்றான். இல்லை கடுங்க. இந்த உலகம் பொய், அரசாங்கம் பொய், கடல் பொய், சூரியன் எல்லாம் அழிஞ்சு போகும். ஒரு நாளைக்கு இல்லாத சூரியன் இருக்க மாட்டான், சந்திரன் இருக்க மாட்டான், உலகம் இருக்காது, மேருகிரி அழிஞ்சு. ஆண்டன் ஒத்தந்தான் மெய்ப்பொருள். அவனை தவிர எல்லாம் அழிஞ்சு போகிற பொருள். அப்ப மெய்ப்பொருள் எது? இறைவன். அந்த இறைவன் எங்க இருக்கிறான்? உயிர்க்குயிரா இருக்கான். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம். உரைசேரு 84 நூறாயிரமாம் யோனி வேதம் நிறைசேர படைத்து அவ்வவற்றில் உயிர்க்கு உயிராய் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய்ந்த மெய்யா. அவன்தான் மெய்ப்பொருள். அந்த விறகை தாங்குகிறவன் விறகு என்று பெயர் பெற்றதை போல மெய்ப்பொருளை தாங்குவதனாலே இந்த உடம்பு மெய்யென்று பெயர் பெற்றது, தானியாக பெயராக. உதாரணம் சொல்ல, பவானிக்கு போனால் ஜமக்காலம் வாங்கி வருவான், பழனிக்கு போனால் பஞ்சாமிர்தம் வாங்கி வருவான், சிலோனுக்கு போனால் டீ வாங்கி வருவான், மலேசியா போனால் டிரான்சிஸ்டர் வாங்கி வருவான், காசி போனால் ருத்ராட்சம் வாங்கி வருவான். மாமி எங்கே போனேன்? கும்பகோணம். என்ன வாங்கியாந்தே? ஒரு விளக்கு வாங்கி. அழகழகாக இருக்கும் கும்பகோணத்தில் விளக்கு. இன்னைக்கு எங்கள் ஊரில் கண்டாமணி கும்பகோணத்தில் நான் பூஜை பண்ணுற சுவாமியே சுவாமி மந்திரம் பண்ணது. சுவாமி மேலே கும்பகோணம்லாம் ஒன்று தானே, விதவிதமாக பண்ணுவேன். அந்த அம்மா சொன்னாங்க ஒரு விளக்கு வாங்கியாது. விளக்குன்னு எது பேர்? அந்த எரியிற சுடருக்கு. இது கட்டையா கல்வனா, காலிலே பட்டு சந்தனமா சாணியா, இது ரூபாயா கிழிஞ்சரா? விளக்கும் செய்வது சுடர் தானே. இப்போ அந்த சுடர் இல்லை, திரி இல்லை, எண்ணெய் இல்லை, அந்த ஸ்டாண்டு விளக்கென்று பேர். ஏன்? அந்த எரியிற சுடரை இது தாங்குவதனாலே அதன் பெயரை இது தாங்கியது போல இந்த உடம்பு பித்தளை ஸ்டாண்டு, அங்கே எரியிற விளக்கு சிவன், அந்த மெப்பொருள் தங்கி இருப்பதனாலே இந்த உடம்பு மெய்யென்று பெயர் பெற்றது.
இந்த விளக்கு உதாரணம். இதெல்லாம் நீங்கள் மறந்துடக்கூடாது. இங்கே இருந்து புதையல் கிடைச்சதான்னு நினச்சி இதெல்லாம் டைரியில் குறிச்சி வச்சுக்கணும். விளக்கு தானியாக பெயர், அந்த ஸ்டாண்டு அதனுடைய பெயர் பெற்றது. அந்த எரியிற சுடருக்கு தான் விளக்குன்னு பேர்.
நண்பர்களே, நம் தமிழ் மொழி ஒரு அறிவியல் பூர்வமான மொழி மட்டுமல்ல, மிக ஆழ்ந்த சிந்தனைகளை உள்ளடக்கியது. நம் மொழியின் பெருமையை நம் சந்ததியினருக்கு கொண்டு செல்லும் மிகப்பெரிய பொறுப்பும் கடமையும் நமக்கு உள்ளது. இந்த மாதிரியான விஷயங்களை இளைய சமுதாயத்திடம் கொண்டு சேர்த்தால் மட்டும்தான் தமிழினுடைய அருமையை நாம் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தி கொண்டு செல்ல முடியும். நான் அந்த பதிவோட துவக்கத்திலேயே ஒரு சித்தர் பாடல் சொன்னேன் இல்லையா, காயமே இது பொய்யடா வெறும் காற்றடித்த பையடா. அந்த காற்றடித்த பையடா அப்படின்னு சொல்கிற இடத்துல இந்த காற்றுன்னு சொல்கிறோம் இல்லையா, பிராணன். எத்தனை வகையான காற்று நம்ம உடம்புல இயங்கிக்கிட்டு இருக்கு. காற்று ஒன்று தான், அது செயல்படும் விதத்தை வைத்து அதற்கு வெவ்வேறு பெயர்கள். அதை தசவாயுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்னுடைய அடுத்த பதிவில் தசவாயுக்கள்னால் என்ன, அந்த ஒவ்வொரு வாயினுடைய வேலை என்ன, மிக அறிவியல் பூர்வமாக நம் தமிழ் இலக்கணம் மிக அழகாக கூறியுள்ளது. சித்தர்கள் பாடல்களும் இதை உறுதிப்படுத்துகிறது. அவசியம் நம்ம எல்லாரும் அதை தெரிஞ்சுக்கணும். என்னுடைய அடுத்த பதிவில் உங்களுக்கு விளக்கம் அதை பற்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.
வாழையடி வாழையென வந்ததிரு கூட்ட மரபினில் யான் ஒருவன் அன்றோ வகையறிய.